டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் இந்த வீடியோவில் வெண்மை புரட்சி என்பதை பற்றிய முழுமையான விவரங்களை பார்க்கலாம் நண்பர்களே. அதாவது வெண்மை புரட்சி என்பது பால் பொருட்கள் சம்பந்தமான உற்பத்தியை பெருக்கி அதன் மூலம் தன்னிறைவை அடைந்த ஒரு புரட்சியாகும். அதை பற்றிய முழுமையான விவரங்களை பார்க்கலாம். நாம் ஏற்கனவே பசுமை புரட்சி என்பதை பற்றிய முழுமையான விவரங்களை பார்த்திருக்கிறோம் நண்பர்களே. பார்க்காதவர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வகுப்பில் வெண்மை புரட்சி என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்த வெண்மை புரட்சியானது தொடங்கப்பட்டது. அதாவது டாக்டர் வர்கீஸ் குரியன் அவர்களால் இந்த வெண்மை புரட்சியானது தொடங்கப்பட்டது. முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆனந்த் பால் ஒன்றிய நிறுவனம், அதாவது அமுல் என்ற பெயரில் வர்கீஸ் குரியன் அவர்களால் குஜராத் மாநிலத்தில் தொடங்கப்பட்டது. வெண்மை புரட்சிக்கான முக்கியமான காரணங்களை இப்போது பார்க்கலாம். பசு, எருமை போன்ற கால்நடை வளர்ப்பு வேளாண்மைக்கு அடுத்த நிலையில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பழமையான தொழில்நுட்பம், மோசமான பராமரிப்பு போன்றவை காரணமாக கால்நடை வளர்ப்பு தொழில் லாபமற்ற சிறு தொழிலாகவே இருந்தது. பசு, எருமை போன்ற கறவை மாடுகள் இந்திய வகை நாட்டு இனங்களாக இருந்ததால் மக்கள் தொகைக்கு ஏற்ப உற்பத்தி செய்ய இயலவில்லை. இந்தியாவில் பண்ணை தொழில் இன்னமும் கிராம தொழிலாகவே இருந்து வருகிறது. போக்குவரத்து, பராமரிப்பு, பால் மற்றும் பால் பொருட்கள் விநியோகம் போன்றவற்றில் போதுமான ஆதரவு அளிக்கப்படவில்லை. பழமையான தொழில்நுட்பம் மற்றும் கால்நடை மருத்துவ வசதியின்மை ஆகியவையின் காரணமாக பண்ணை தொழில் பாதிக்கப்பட்டது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆனந்த் பால் ஒன்றிய நிறுவனம் அமுல் என்ற பெயரில் வர்கீஸ் குரியன் அவர்களால் குஜராத் மாநிலத்தில் தொடங்கப்பட்டது. எனவே வெண்மை புரட்சியின் தந்தை என்று டாக்டர் வர்கீஸ் குரியன் அவர்கள் அழைக்கப்படுகிறார். அதற்கடுத்து தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் கூட்டமைப்பு. தமிழ்நாட்டில் கூட்டுறவு முறையில் பால் வளத்தை பெருக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தமிழ்நாடு பால்வள மேம்பாட்டுக் கழகம் தொடங்கப்பட்டது. இது டாக்டர் குரியன் வழியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பாக விரிவுபடுத்தப்பட்டது. ஊரக, ஒன்றிய, மாவட்ட பால் உற்பத்தியாளர் சங்கங்கள் மூலம் இது இயங்கியது. தற்போது ஆவின் என்னும் வணிக முத்திரையுடன் தமிழகம் முழுவதும் பால் தேவையை தன்னிறைவு செய்கிறது. மேலும் ஆவின் செயல்பாடுகளால் தமிழ்நாட்டில் தனிநபர் பால் நுகர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று மற்றும் தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு காலகட்டத்தில் நாள் ஒன்றுக்கு நூற்றி அறுபத்தி ஒன்பது கிராம் என்று இருந்ததும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதில் அது இரநூத்தி அறுபத்தி எட்டு கிராமாக அதிகரித்துள்ளது. வெண்மை புரட்சியின் முக்கியமான இலக்குகள்: பால் உற்பத்தியை அதிகரித்தல், அதாவது பால் வெல்லம் என்று சொல்லக்கூடிய பால் உற்பத்தியை அதிகரித்தல், கிராமப்புற பால் பண்ணைகளில் வருவாயை அதிகரித்தல், நுகர்வோருக்கு நியாயமான விலையில் வழங்குதல், நாட்டின் அந்நிய செலவாணி இருப்புக்கு சுமையாக இறக்குமதி செய்வதை குறைத்தல், தேசிய பால் தொகுப்பு உருவாக்குதல், நுண்ணூட்ட தேவைகளை சமாளித்தல் போன்றவை வெண்மை புரட்சியின் முக்கிய இலக்குகளாகும். வெண்மை புரட்சி மூன்று கட்டங்களாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நாட்டின் முக்கிய பால் பண்ணைகளின் பதினெட்டு பண்ணைகளை தேர்வு செய்யப்பட்டு மும்பை, டெல்லி, கொல்கத்தா, சென்னை ஆகிய நான்கு முக்கிய நகரங்களில் நுகர்வோரோடு இணைக்கப்பட்டன. இதன் மொத்த மதிப்பீடு நூற்றி பதினாறு கோடி ஆகும். அதற்கடுத்து இரண்டாவது கட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலிருந்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை செயல்படுத்தப்பட்டது. அதற்கடுத்து மூன்றாவது கட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரை செயல்படுத்தப்பட்டது. வெண்மை புரட்சியின் முக்கிய சாதனைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்தியாவில் பால் உற்பத்தி நாற்பது ஆண்டுகளில் இருபது மில்லியன் மெட்ரிக் டன் என்ற அளவிலிருந்து நூறு மில்லியன் மெட்ரிக் டன் என்ற அளவிற்கு உயர்ந்தது. பால் கூட்டுறவு இயக்கத்தின் காரணமாகவே இந்த சாதனை சாத்தியமானது என்று கூறினால் மிகையாகாது. இன்று இதன் காரணமாகவே உலகின் மிகப்பெரிய பால் உற்பத்தி நாடாக இந்தியா வளர்ந்துள்ளது. நமது நாட்டுக்கான தேவையை தன்னிறைவு செய்துள்ளதுடன் குழந்தைகளுக்கான பால் பவுடர் உற்பத்தியிலும் குறிப்பிடத்தக்க அளவு வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது.
இந்திய கால்நடை வளர்ப்பாளர்களின் மத்தியில் பசு, எருமை போன்ற பால் மாடுகளை வளர்ப்பதில் அரிய ஆர்வம் ஏற்பட்டதால் தற்போது நாட்டில் ஐநூறு மில்லியன், அதாவது ஐம்பது கோடி பால் மாடுகள் உள்ளன. இதன் மூலம் உலகின் மிகப்பெரிய பால் மாடுகள் வளர்ப்பு நாடாக இந்தியா திகழ்கிறது. இந்தியாவின் நீள அகலங்களிலும் குறுக்கு நெடுக்கிலுமாக இருபத்தி ரெண்டு மாநிலங்களில் நூற்றி எண்பது மாவட்டங்களில் ஒரு லட்சத்தி இருபத்தைந்தாயிரம் கிராமங்களில் பால் கூட்டுறவு இயக்கம் பரந்து விரிந்துள்ளது. இந்த வெற்றி கொள்முதல் மற்றும் விநியோக அமைப்பினை நாடு முழுவதும் பலப்படுத்துவதற்கு மத்திய மாநில உள்ளாட்சி அரசுகள் ஆதரவு அளித்ததன் காரணமாகவே சாத்தியமாய் உள்ளது. அதற்கடுத்து இந்த வெண்மை புரட்சியானது முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. பொதுவாக சொல்ல வேண்டுமானால் வெண்மை புரட்சி என்பது பால் மற்றும் பால் பொருட்கள் உற்பத்தியை அதிகரிப்பதாகும். இதன் மூலம் கால்நடை வளர்ப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த வெண்மை புரட்சியை ஏற்படுத்தியவர் டாக்டர் வர்கீஸ் குரியன் அவர்கள் ஆவார். எனவே அவர் வெண்மை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இந்த வெண்மை புரட்சியானது முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆனந்த் பால் ஒன்றிய நிறுவனம், அதாவது அமுல் என்ற பெயரில் வர்கீஸ் குரியன் அவர்களால் குஜராத் மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த விவரங்களே வெண்மை புரட்சிக்கு போதுமானதாக இருக்கிறது நண்பர்களே. இதை தெளிவாக கேட்டு ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். வெண்மை புரட்சியின் தந்தை யார் என்று கேட்பார்கள். வெண்மை புரட்சி எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது என்று கேட்பார்கள். ஒரு சில கேள்விகள் இதிலிருந்தும் கேட்டு விடுகிறார்கள். எனவே இவற்றை தெளிவாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அடுத்து வரும் வீடியோவில் அடுத்து ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.